இந்திய அரசியல் கருத்து கணிப்புகள் மற்றும் ஊடகங்கள் பற்றிய விவாதத்தில் பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக பாஜக மற்றும் அதன் அரசியல் வெற்றிகள் பற்றிய கருத்துக்களில் பெரும்பாலும் எதிர்மறையான விவாதங்கள், முந்தைய தேர்தல்களுக்கான முடிவுகள் மற்றும் ஊடகங்களின் செயல்பாடுகள் முக்கியமாக பேசப்பட்டுள்ளன. இங்கு கூறப்பட்ட கருத்துக்கள் ஹரியானா தேர்தல் முடிவு மற்றும் காஷ்மீர் அரசியல் சூழல் ஆகியவற்றின் அடிப்படையில் ஆராயப்படுகின்றன. கருத்து கணிப்புகள் வெற்றியின் உண்மை. இந்தியாவில் பல்வேறு தேர்தல்களுக்கு முன்னதாக கருத்து கணிப்புகள் வெளியிடப்படுகின்றன. இக்கணிப்புகள் பெரும்பாலும் அரசியல் கட்சிகளின் வெற்றி அல்லது தோல்வி வாய்ப்புகளை தீர்மானிக்க முனைகின்றன. இந்த கணிப்புகள் ஊடகங்கள் மற்றும் ஆய்வு நிறுவனங்கள் மூலம் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றன. இருப்பினும் பல முறை இவை உண்மையில் எதிர்பார்க்கப்படும் முடிவுகளாக இல்லாமல் பாஜக போன்ற கட்சிகள் வெற்றி பெறுகின்றன. இதற்கு சிறந்த உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஹரியானா சட்டமன்ற தேர்தல் முடிவு குறிப்பிடத்தக்கது. ஹரியானா தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு எதிராக வந்திருந்தாலும் உண்மையான மக்கள் தீர்ப்பு பாஜக பக்கமே இருந்தது. இது இந்திய ஊடகங்கள் பாஜக எதிராக செயல்படுகின்றன என்ற கூற்றை வலுப்படுத்தும் நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. காங்கிரசின் மீட்பு உண்மையா அல்லது மூலமற்றதா? இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து காங்கிரஸ் மீண்டும் எழுந்து வருகிறது என்ற கருத்துக்கள் பரவியது. காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்களில் வெற்றி பெறும் என்ற சாத்தியம் சில அரசியல் ஆராய்ச்சிகளால் முன்வைக்கப்பட்டது. ஆனால் ஹரியானா தேர்தல் முடிவுகள் இந்த வதந்திகளை முறியடித்ததாக காணப்படுகிறது. பாஜக முந்தைய காலங்களிலும் அந்த மாநிலத்தில் ஆட்சியை தக்க வைத்திருந்தது. மேலும் மூன்றாவது முறை ஆட்சியினை வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளது. இந்த வெற்றியால் பாஜக தனது வலிமையை இன்னும் ஒருமுறை நிரூபித்துள்ளது. இதில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகளின் முயற்சிகள் தோல்வியடையும் போது பாஜக தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டது. இது காங்கிரசின் நிலைப்பாட்டை வெகுவாக பாதித்திருக்கிறது. மேலும் பாஜக மீதான மக்களின் நம்பிக்கை இன்னும் உறுதியாகியிருக்கிறது. தேசியவாதம் மற்றும் ஹரியானா மக்களின் முடிவு. ஹரியானா தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை தேசியவாதிகளும் பாஜக ஆதரவாளர்களும் பெரிதும் கொண்டாடுகின்றனர். இது தேசபக்தியுடன் இணைந்த ஒரு முடிவு என அவர்கள் கருதுகின்றனர். காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மியின் எதிர்கால அரசியல் திறன்களுக்கு இது ஒரு முக்கிய பின்னடைவாக அமைகின்றது. பாஜகவின் சாதனைகளில் மக்களின் தேசிய உணர்வை வலுப்படுத்துவது முக்கிய பங்கை வகிக்கிறது. இது குறிப்பாக ஹரியானா போன்ற மாநிலங்களில் மிகவும் தெளிவாகவே தெரிகிறது. இம்மாநிலத்தின் மக்கள் பாஜகவின் தேசபக்தி மற்றும் மத்திய அரசின் கொள்கைகளுக்கு ஆதரவாக உள்ளனர் என்பதற்கான நிரூபமாக இந்த தேர்தல் முடிவுகள் பார்க்கப்படுகின்றன. காஷ்மீர் அரசியல் சூழல், பாஜகவின் வளர்ச்சி. காஷ்மீர் என்பது இந்திய அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் கொண்ட ஒரு பிரதேசம். பாஜகவின் அரசியல் பிரவேசம் அங்கு எளிதாகவில்லை. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் பாஜக காஷ்மீர் பகுதியில் பல தொகுதிகளை வென்றது. இது அங்கு அதன் வளர்ச்சி நிச்சயமாக மேலோங்கியுள்ளதாக காட்டுகிறது.
காஷ்மீர் மக்கள் பாஜக பக்கம் திரும்ப தொடங்கியிருப்பது மிக பெரும் வளர்ச்சி என பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் காஷ்மீரின் நிலையை உறுதியாக்கும் நடவடிக்கைகள் எடுத்த பாஜக அங்கு முற்றிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயற்சிக்கின்றது. பரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் காங்கிரஸ் இணைந்து அமைக்கும் கூட்டாட்சியின் கீழ் காஷ்மீர் நிர்வாகம் நடைபெறலாம். இருப்பினும் பாஜகவின் வளர்ச்சியால் எதிர்காலத்தில் அங்கு பாஜக ஆட்சி உருவாக வாய்ப்பு அதிகம். மத்திய அரசின் பிரதானத்தை வலுப்படுத்தும் பாஜக. பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வந்த மோடி அரசு இந்தியாவின் முக்கிய பிரதேசங்களில், குறிப்பாக காஷ்மீர் போன்ற இடங்களில் மத்திய அரசின் பிரதானத்தை வலுப்படுத்தியிருக்கின்றது. இது தேசியவாத கொள்கைகள், தேசபக்தி மற்றும் பாஜகவின் திட்டமிடலின் விளைவாக கொள்ளப்படுகின்றது. பாஜக மத்திய அரசை உறுதிப்படுத்துவது நாட்டின் ஒற்றுமையையும் வளர்ச்சியையும் முன்னெடுக்கக்கூடிய செயல்திட்டமாக இருக்கின்றது. காஷ்மீரின் எதிர்காலம் பாஜகவின் கைகளில் இருந்தால் அது இந்தியாவில் சேர்ந்து வாழும் ஒரு சிறந்த நாட்டை உருவாக்கும். ஊடகங்களின் வேகம், உண்மை அன்றி தரவுகளின் வன்முறை. இந்திய ஊடகங்கள் பாஜகவுக்கு எதிராக செயல்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு புதிதல்ல. பெரும்பாலான ஊடகங்கள் கருத்துக்களை திணிக்கும் விதமாக செயல்படுகின்றன. இவை பாஜகவுக்கு எதிராக பொதுமக்களில் ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க முயல்கின்றன என பாஜக ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். ஆனால் ஹரியானா மற்றும் காஷ்மீரில் மக்கள் தெளிவாக பாஜக பக்கம் இருந்ததால் ஊடக கருத்துக்களின் உண்மைத்தன்மை கேள்விக்குரியதாகியிருக்கிறது. மக்கள் தீர்ப்பு ஊடகங்கள் திணிக்க முயன்ற கருத்துக்களை முறியடிக்கிறது. இதனால் இந்தியா முழுவதும் பாஜகவின் அரசியல் களம் வலுப்பெறுவதற்கு மக்கள் ஆதரவு மிக பெரும் பங்கு வகிக்கின்றது. தேசியம் மற்றும் பாஜகவின் நிர்வாகத்திறன். பாஜக இந்திய தேசியத்தை வலுப்படுத்துவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதற்காக அவர்கள் முன்னெடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளும் இந்தியா முழுவதும் ஒரு ஒற்றுமையை உருவாக்க முயற்சி செய்கின்றன. தேசியவாதம் என்ற கொள்கையினை முன்னிறுத்தும் பாஜக இந்தியாவின் பல்வேறு பிரதேசங்களில் மக்களின் ஆதரவை திரட்டுகிறது. இதனால் மக்கள் தீர்ப்புகள் பாஜக பக்கம் இருப்பது இந்தியாவின் நம்பிக்கையை வலுப்படுத்தும் அடிப்படையாகவே பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.